N D A கூட்டணிக்கு நம்பிக்கை அளிப்பதற்காக அவங்கள எலெக்ஷன் ஒர்க் ஸ்பீடப் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக அமித்ஷா இங்கே வந்து அந்த கூட்டத்துக்கு மத்தியில் பேசியிருக்காரு. அதில் அவர் சில விமர்சனங்களை வழக்கம் போல் திமுக கூட்டணி மேலே வச்சிருக்காரு. அது ரொம்ப ஹைலைட்டான விஷயமா இன்னைக்கு ஊடகங்களில் செய்தியாகி இருப்பது, உதயநிதி கண்டிப்பாக முதலமைச்சராக முடியாது, ஸ்டாலின் உதயநிதியை முதலமைச்சராகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாரு, அங்கே சோனியா காந்தி ராகுலை பிரதமராகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இங்கே தமிழ்நாடு அரசியலில் இன்னைக்கு மு க ஸ்டாலின் தான் திமுகவின் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கார். அப்படி இருக்கும்போது உதயநிதியை குறிவைத்து அவர் பேசியிருக்கிறார். அமித்ஷாவினுடைய தமிழ்நாட்டுக்கான திட்டம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அமித்ஷா இன்னைக்கு பேசின விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ வந்து ஸ்டாலினுக்கு பிறகு அந்த கட்சியில் ஒரு முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படக்கூடிய ஒரு நபராக வந்து உதயநிதி தான் இருப்பார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒன்றும் யாருக்கும் தெரியாத விஷயத்தை வந்து அமித்ஷா சொல்லிடல. அதே மாதிரி தான் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளராக இருப்பார், இந்தியா கூட்டணி சார்பில் வந்து அவர் தான் வந்து பிரதான பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவார் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்போ அந்த நெரேட்டிவ் அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பெரிய அளவில் ஒர்க் ஆகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அமித்ஷா பேசின முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு என்டிஏ ஆட்சி வந்து தமிழகத்தில் அமையும் அப்படின்னு சொல்றாரு. என்டிஏ ஆட்சின்னு சொல்லாம என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்றதையும் உறுதிப்படுத்துறாரு. ஸோ இப்போ இது வந்து இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகும். அமித்ஷா வந்து நான்கைந்து ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டி, பத்திரிகைகளுக்கு கொடுத்த பேட்டி வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு விவாத பொருளாக மாறினது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய எழுச்சி பயணத்தில் ஒவ்வொரு தொகுதிகளாக போயிட்டு இருக்காரு. அவர் அந்த தொகுதிகளில் போய் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து பிரதானப்படுத்தப்படலை. அமித்ஷா அது மாதிரி வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு, அப்போ நீங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்பீங்களா? இதுவரையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில கூட்டணி ஆட்சி அப்படின்றது ஒன்று இருந்ததே இல்லையே, முதல் முறையாக நீங்கள் வந்து கூட்டணியாக பாஜகவுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க போறீங்களா அப்படின்ற கேள்வி எல்லாரும் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து அவர் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அவங்க வந்து ஒரு கூட்டணின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர கூட்டணி ஆட்சின்னுலாம் சொல்ல கிடையாது அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு அழுத்தத்திற்கு உள்ளானார் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அமித்ஷா வந்து நேரடியாக தமிழ்நாட்டிலே வந்து அதுவும் நெல்லையிலே வந்து பூத் முகவர்களுடைய மாநாட்டில் வந்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பேசுறது அப்படின்றது நிச்சயமாக அதிமுக பாஜக முன்வைக்கக்கூடிய அந்த நரேட்டிவ் அப்படின்றது ஒரு ஃபெயிலான ஒரு நரேட்டிவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னைக்கு வந்து நீங்கள் செட் பண்ணக்கூடிய அந்த நரேட்டிவ் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு நரேட்டிவாக அமையணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தொகுதி வாரியாக வந்து அவருடைய எழுச்சி பயணத்தில் மக்களை சந்திச்சிட்டு இருக்காரு, மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டம் கூடுது அப்படின்னு பேசுகிறாங்க. இருந்தாலும் அவர் சென்னையிலேருந்து பேசினா மட்டும்தான் இன்னைக்கு ஒவ்வொரு இடங்களுக்கும் அவர் என்ன பேசுகிறார் அப்படின்றது போய் சேரும். இன்னைக்கு அதிமுகவுடைய பெரிய பலமே வந்து தீவிரமான தி திமுக எதிர்ப்பு. அந்த திமுக எதிர்ப்பை வந்து நீங்கள் தலைநகர்லேருந்து முன்வைக்காம நீங்கள் வந்து குக்கிராமத்துலேருந்து நீங்கள் முன் வச்சீங்க அப்படின்னா அது பெரிய அளவில் எடுபடாது தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் annamalai யினுடைய பேச்சை வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இதுவரையும் அவரும் வந்து அமித்ஷா என்ன பேசுகிறாரோ எங்கள் தலைவர் சொன்னது தான் பேசுவேன்னு பேசிட்டு இருந்தவர். சொல்லப்போனால் கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமியை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணவர். இன்னைக்கு நடந்த அந்த மீட்டிங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும், அதற்காக நம்ம பாஜக தொண்டர்கள்லாம் உழைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு annamalaiக்குள்ள. சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி வரணும், எல்லா கட்சிகளையும் திராவிட கட்சிகளை வீழ்த்தி விட்டு தான் நம்ம வரணும்னு சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி தற்குறி என்ற வார்த்தையெல்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணவர் இன்னைக்கு அவரை ஆட்சியில் உட்கார வைக்கணும்னு சொல்லி மேடையில் பேசியிருக்காரு. இது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? இது பாஜக அதிமுக கூட்டணி பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது தானே உணர்த்துது.
இப்போ இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், அதாவது பாஜக அதாவது என்டிஏ கூட்டணிக்கு பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வந்து இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அதிமுகட்ட இருபத்தி ஒரு சதவீத வாக்குகள் இருக்கு. இப்போ ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா முப்பத்தொம்போது சதவீத வாக்குகள் வந்து நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கு. அப்போ நிச்சயமாக நம்ம வந்து ஆட்சி கட்டில் அமர முடியும் அப்படின்றதையும் இன்னைக்கு வந்து அந்த மாநாட்டு திடலில் பேசியிருந்தார் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கிரவுண்டில் அவர் இன்னும் வந்து சரியாக புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அதிமுக தொண்டர்கள் இன்னும் இந்த கூட்டணியோட ஜெல்லே ஆகலை. இவங்க மட்டும் கிடையாது, பாஜகவை சேர்ந்தவர்களுமே இன்னும் ஜெல் ஆகலை. இப்போதான் வந்து தலைவர்களுக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு சமரசம் வர்றதை பார்க்க முடியுது. ஏன்னா அடிக்கடி தேநீர் விருந்துக்கு அழைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் போய் கலந்துக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து இப்போதான் அவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது ஒரு ஓரளவு சுமூகமாக நடந்து கொண்டு இருக்கு. இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களை பொறுத்தவரையில annamalai மாதிரியான ஒரு லீடர் மெட்டீரியல் இல்லையே. இப்போ வந்து திமுகவுடைய சின்ன சின்ன விஷயங்களை கூட விமர்சிப்பதற்கு, இல்லை திமுக செய்யக்கூடிய தவறுகளை விமர்சிப்பதற்கு, சுட்டி காட்டுவதற்கு நம்ம பாஜகவில் annamalai முன்னாடி இருந்தாரு. இப்போ annamalai ரொம்ப சைலண்டா இருக்காரு, எப்பயாவது ஒரு தடவை தான் பேட்டி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் nainar nagendran ஐ பொறுத்தவரையில அவர் வந்து தலைவர்களுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இப்போ ஒரு பத்து தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கான அவங்களுக்குள்ள வந்து அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, அவங்களோட போறது வர்றது, இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை அப்படின்றது தொடர்ச்சியா இருக்கு. தொண்டர்களோட கனெக்ட் பண்ற அளவுக்கு எந்த ஒரு வேலையையும் நயினார் நாகேந்திரனும் செய்யல. அதே மாதிரி இப்ப அதிமுகவை பொறுத்தவரையில அந்த வேலையை அவங்க செஞ்சாலும் கூட ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி ரோலை அவங்களால பிளே பண்ணவே முடியல. ஒரு நெரேட்டிவ் வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையில அதிமுகவால செட் பண்ணவே முடியல. உண்மையாகவே நான் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ விஜய் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள்னு சொன்னது, எப்படியாவது ப்ரொவோக் பண்ணி அவங்கள வந்து ரியாக்ட் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து அவ்வப்போது அந்த மாதிரியான வேலைகள் பண்ணுறாரு. ஒரு அட்டென்ஷன் அப்படின்றது வந்து நிச்சயமாக தேவைப்படுது ஒவ்வொரு கட்சிகளுக்கும். அந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து அதிமுக செய்யாமல் இருக்கு. அதிமுக செய்யறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தொகுதி வாரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களை பொறுத்தவரையில மிகப்பெரிய நோய் அவங்களுக்கு மறதி அப்படின்ற நோய். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப குயிக்காக மறந்துடுவாங்க. இப்போ அவங்கள விட பெரிய ஒரு பாப்புலாரிட்டி உள்ள ஒரு ஃபேஸ் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து இன்னொரு சிந்தனை கூட வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு நகை கடை தான் இருக்குது அப்படின்னா அங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நகையும் நம்ம வந்து வியந்து பார்ப்போம். இது நல்லா இருக்கு, இந்த டிசைன் நல்லா இருக்கு, அந்த டிசைன் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒரு பத்து கடை இருக்குது அப்படின்னா அந்த கடையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு இன்னும் ரெண்டு மூணு கடைகள் போய் பார்ப்போம். அங்கே ஏதாவது நமக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து மக்களும் வந்து அவங்களுடைய மனது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு சூழலில் வந்து திமுகவை தீவிரமான அதிமுக எதிர்க்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய ஒரு கருத்து கூட நமக்கு அடுத்த நாள் காலையில தான் தெரிய வருது. அவர் வந்து ஈவினிங் பேசுறாரு, ஒரு ஏழு மணி எட்டு மணி போல பேசுறாரு. ஆனா அது வந்து தலைப்பு செய்தியாகவே மாற மாட்டேங்குது. ஒரு எதிர்கட்சி ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு தலைவர் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக மாறணும். அதைத்தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுக பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு நெரேட்டிவ், செட் பண்ணக்கூடிய நெரேட்டிவ் வந்து ஒரு பேசு பொருளாக மாறுச்சு. அது வந்து அன்னைக்கு ஆளக்கூடிய அரசுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது. அதனின் காரணமாக தான் ஒரு மாற்றம் அப்படின்றது ஏற்பட்டது. அந்த வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. பாஜக அது செய்தா அப்படின்னு கேட்டா இல்ல. பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள், அந்த என்டிஏல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் சரியா செய்யறாங்களா அப்படின்னு கேட்டாலும் இல்ல. அவங்கள பொறுத்தவரையில ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வமும் அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ்ல கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து நம்ம என்டிஏல இருக்கமா இல்லையா அப்படின்றதே தெரியல. அவர் வந்து கெஞ்சி ஒரு ஒரு பொது அறிக்கையை வெளியிடுறாரு, பிரதமரை எப்படியாவது சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுங்க, அது என்னுடைய வாழ்நாள் பாக்கியம் சொல்ற அளவுக்கு ஒருத்தர் வந்து கடிதம் எழுதுறாரு. அதற்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அவர் ஒரு சின்ன டிராமா பண்ணி அதற்கு பிறகும் கூட வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ டிடிவி தினகரனுடைய ரோல் என்ன, அவ அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ் உடைய ரோல் என்ன, அவங்கெல்லாம் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு தெளிவான பதிலை என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரான அமித்ஷா வந்து சொன்னாரா அப்படின்னு கேட்டால் இதுவரை சொல்லவில்லை. ஆனால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கான்ட்ரிபியூட் பண்ண அந்த பர்சன்டேஜை மட்டும் அவர் தனதாக்கி கொள்ள முயற்சி பண்றாரு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இன்னைக்கு இருதுருவ அரசியல் அப்படிங்கிறது மாறி விஜயுடைய வருகைக்கு பிறகு சீமானும் இருக்கார், அவரை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் பெரிய அளவுக்கான அந்த கருத்து மோதல் அல்லது நரேட்டிவ்க்குள்ள வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த மூன்று கட்சிகளுக்குள்ள இருக்க மாதிரியான ஒரு போக்கு மாறி இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஏடிஎம்கே பண்றதோ இல்லை பிஜேபி பண்றதோ டிஎம்கேவோ ஒரு நெருக்கடி தர மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. இப்போ தேர்தலுக்கு இருக்கக்கூடிய மீதம் இருக்கிற இந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள வேற ஏதாவது ட்ரம்ப் கார்டு வச்சிருப்பாங்களா? இப்போ அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஒன் தேர்ட்டியத் அமெண்ட்மெண்ட் அதன் மூலமாக சில அமைச்சர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது, இல்ல திமுக அரசுக்கு வேறு வகையில ஒரு கட்சி ரீதியா கொடுக்க முடியல அப்படின்னா ஆட்சி ரீதியான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு அரசியலை கட்டமைப்பதற்கான திட்டம் பாஜகவிடம் இருப்பது போல தெரியுது இல்லையா?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் வந்து என்னதான் முயற்சி பண்ணி பார்த்தாலும் திமுக தான் வெற்றி பெறும். உதாரணத்துக்கு வந்து மாநில சுயாட்சி, அப்புறம் வந்து சமூக நீதி, பெரியார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து நோ காம்ப்ரமைஸ், லாங்குவேஜ். ஸோ இதுல எல்லாம் வந்து எந்த காம்ப்ரமைஸும் வந்து மக்களே வந்து பண்ண மாட்டாங்க, மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. குறிப்பாக வந்து அதுக்கு எந்த எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் வந்தாலும் அவங்க வந்து ஆளக்கூடிய அரசின் மீது, குறிப்பாக திமுகவோட தான் நிற்பாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் என்னதான் அவங்க ப்ரெஷர் பண்ணாலும் பெரிய அளவில் அது மக்கள் மத்தியில் எடுபடாது. ஒரு வாக்கா வந்து அது நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது அப்படின்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னல, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவை வந்து பில்ட் பண்ணுறதுல ஒரு பெரிய லேக் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு அது வந்து தலைவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேஷன் சரியில்லையா அப்படின்றது தெரில. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல மாறி மாறி கருத்துக்கள் சொல்றாங்க. அது வந்து ஒருமித்த கருத்தா வந்து ஒரு பொது சிந்தனைக்குள்ள ஒரு பொதுமக்கள் மத்தியில வரும்போது இல்லை அப்படின்றதான் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவ் பில்ட் பண்றதுல வந்து அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தோல்வி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்றதான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அதிமுகவை பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு மெகா கூட்டணி நாங்கள் அமைப்போம் அப்படின்னாங்க. அதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கிற மாதிரியே தெரில. இப்போ வந்து விஜய் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, திமுகவோடையும் கூட்டணி இல்லை, பாஜகவோடையும் கூட்டணி இல்லை, பாஜக அதிமுகவோட மறைமுகமாகவோ நேரடியாகவோ கூட்டணி இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திட்டார். அடிமை அதிமுகன்ற அளவுக்கு போயிட்டார். ஸோ அப்போ வந்து விஜயும் வர்றது வரப்போறது இல்லை அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அப்போ அவங்களோட யார் தான் வரப்போறா? இப்போ பாமகவை பொறுத்தவரை அது இரண்டு பிளவுகளாக இருக்கு. நிச்சயமாக அன்புமணி எங்கே போறாரோ அந்த பக்கம் வந்து ராமதாசும் போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னா ரொம்ப சிறிய கட்சிகள் தான் இருக்கு. இப்போ தேமுதிக வந்து அவங்களும் வந்து திமுகவோட போகணுன்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாங்கன்ற பார்க்க முடியுது. இல்லை விஜயோட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த கூட்டணியோட அவங்க போய் அவங்களுக்கு என்ன கெயின் இருக்கு அப்படின்றது நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. மேபி அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், அது மட்டும்தான். ஆனால் கட்சியை வந்து காப்பாற்றணும், அடுத்தடுத்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அந்த ஒத்தை ராஜ்யசபா சீட்டுக்காக அவங்க அங்கே போக முடியாது. ஸோ இந்த மாதிரி செக் பாயிண்ட்ல அவங்க நிற்கிறாங்க. இப்போ ஒரு மெகா கூட்டணிங்க நீங்கள் எப்படி நீங்கள் கட்டமைப்பீங்க? நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவங்க வந்து தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்றாங்க. யாரோடையும் எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாதுன்னு உறுதியாக நிற்கிறாங்க. அப்போ எப்படி உங்களால் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்க முடியும் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? உங்கள்கிட்ட வந்து ஒரு நெரட்டிவும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து ஒரு மெகா கூட்டணி கட்டமைக்கிறதுக்கான ஒரு எந்த திட்டமும் இல்லை. நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல வந்து மாறி மாறி கருத்துக்கள் சொல்றீங்க. இன்னமும் உங்களுடைய கூட்டணியே வந்து ஒரு ஜெல்லாகாத ஒரு நிலையில இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து தொண்டர்களும் ஜெல்லாகாம இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிக்குள்ள இருந்து எப்படி வந்து நீங்க திமுகவை நீங்க எதிர்த்து ஒரு எதிர்கட்சி ரோலை ப்ளே பண்ண முடியும்? உங்களுடைய நெரேட்டிவ்க்கு எப்படி திமுகவை கொண்டு வர வைக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கலுக்குள்ள அதிமுக பாஜக அடங்கிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.